திருப்பூரில் அதிவேகமாக வந்த ஆம்னி பேருந்து சாலையோர மின்கம்பத்தில் மோதிய CCTV பதிவு வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் செந்தில். செந்தில், வணக்கம், விவரங்கள் என்ன?
திருப்பூரில் அதிவேகமாக வந்த தனியார் ஆமுனி சொகுசு பேருந்து மோதி ஏற்பட்ட விபத்தில் மின்கம்பம் மற்றும் வீட்டின் முகப்பு பலத்த சேதமடைந்தது. இதில் ஒருவர் காயமடைந்தார். விபத்து தொடர்பான CCTV காட்சிகளை அடிப்படையாக வைத்து வீரபாண்டி போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகாசியிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்ல வேண்டிய தனியார் ஆமுனி சொகுசு பேருந்தானது 50க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் திருப்பூர் தாராபுரம் சாலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்தானது அப்பகுதியில் இருந்த மின் கம்பம் மற்றும் வீட்டின் முகப்பு மீது பலமாக மோதி நின்றது. இந்த விபத்தில் அவ்வழியாக இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த பால்ராஜ் என்பவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து அப்பகுதியில் இருந்தவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் இருந்த பயணிகள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. மேலும் தொடர்ந்து JCB இயந்திரத்தை கொண்டு பேருந்தை அப்புறப்படுத்தும் பணியை போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டனர். இந்நிலையில் விபத்து ஏற்படுத்திய தனியார் பேருந்து ஓட்டுநர் தப்பியோடிய நிலையில் வீரபாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து CCTV காட்சிகள் அடிப்படையில் விபத்து ஏற்படுத்திய தலைமறைவான தனியார் பேருந்து ஓட்டுநரை தற்போது தேடி வருகின்றனர்.